Hi friends, welcome back to the channel zyarrecipes. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நம்ம ரம்ஜானுக்கு நெருக்கத்தில் வந்துட்டோம். அதுக்காக கொஞ்சம் ப்ரீ ப்ரிப்ரேஷன்லாம் பண்ணுறது எல்லா வீட்லேயும் நடக்கிறதா. கண்டிப்பாக எல்லா வீட்லேயும் இந்த மாதிரி ப்ரீ ப்ரிப்ரேஷன் நடக்கும். அதே மாதிரி தான் நான் என்ன பண்ணேன் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். அன்றைக்கி பார்த்திங்கன்னா எனக்கு லன்ச் பண்ணுற வேலை இல்லாமல் இருந்தது. என் ஹஸ்பண்ட் மீட்டிங் போயிட்டனால நானும் என் பையன் மட்டும்தான். பையன் வந்து நூடுல்ஸ் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்டனால அன்றைக்கி நூடுல்ஸ் சிம்பிளான வேலை தான் சொல்லிவிட்டு கொஞ்சம் இந்த மாதிரி ப்ரீ ப்ரிப்ரேஷன்லாம் பண்ண ஆரம்பித்தேன். பட்டாணி பார்த்திங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட சீசன் முடிய போது ஒரு 2 கிலோ கிட்ட வாங்கி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிடலான்னு அன்றைக்கி 2 கிலோ வாங்கி அதை உரித்து இந்த மாதிரி தண்ணி வந்து ஒரு பாத்திரத்தில் நல்லா சூடானதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை போட்டுட்டோம்னா போதும். நம்ம வந்து கொதிக்க விடணும்னு அவசியம் இல்லை. இதை போட்டுட்டு இதை அப்படியே ஒரு 5 நிமிஷம் விட்டுறலாம். இப்போ இன்னொரு பாத்திரத்தில் நான் நூடுல்ஸுக்காக தண்ணி வச்சுருந்தேன். அதுவும் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம ப்ளைன் நூடுல்ஸ் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை தண்ணியில் போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் இது குக் ஆகட்டும். இது குக் ஆகிறதுக்குள்ளே நம்ம பட்டாணி போட்டு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம வடித்து எடுத்துக்குவோம். இப்போ இந்த தண்ணியை நல்லா வடிச்சிட்டு தண்ணி நல்லா ஃபுல்லாக ட்ரைன் ஆனதுக்கப்புறமா ஒரு டப்பாலேயோ ஒரு கவர்லேயோ போட்டு ஃப்ரீசரில் வச்சோன்னா நம்ம எவ்வளோ நாள் ஆனாலும் கெட்டு போகாது. இந்த மாதிரி தான் நான் இதுவரையும் ஸ்டோர் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் இந்த போஸ்ட்டை இன்ஸ்டாகிராமில் போட்டதுக்கப்புறம் நிறையா பேர் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணுறதுக்கு நீங்கள் பச்சையாக உரிச்சது உடனேயே வந்து நீங்கள் ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணிங்கனாலும் எவ்வளோ மாதமானாலும் கெட்டு போகாதுன்னு ஐடியா கொடுத்துருந்தீங்க. ஸோ இந்த வீடியோ எடுத்ததுக்கப்புறமா இதுக்குன்னே 1 கிலோ வாங்கி நான் திரும்பவும் உரித்து பச்சையாக அப்படியே வச்சு பார்த்தேன். ரெண்டுக்குமே எந்த டிஃப்ரென்ஸும் இல்லை. அது சூப்பரான மெத்தடும் கூட. அடடா, இது இவ்வளோ நாளாக தெரியாமல் போச்சுன்னு நான் நிறையா டைம் ஃபீல் பண்ணேன். இந்த மாதிரி ஈஸியான டிப்பை என்னோட ஷேர் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இந்த மாதிரி வேறு ஏதாவது டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஏன்னா எல்லாருக்குமே எல்லாமே தெரியும்னு கிடையாது. எல்லோரும் ஒவ்வொரு ஸ்டேஜில் ஒவ்வொன்றா கற்றுக்கிட்டு தான் வரோம். ஸோ இந்த மாதிரி டிப்ஸ் வந்து எனக்கு மட்டும் யூஸ் ஆகிறதில்ல, இந்த மாதிரி கமெண்ட்ஸ் படிக்கிற எல்லாருக்குமே கண்டிப்பாக யூஸாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். நான் அதை வந்து என்னோடய வீடியோ மூலியமாக கண்டிப்பாக சொல்ல முடியும்னா சொல்கிறேன். இப்போ இந்த டிப்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம நூடுல்ஸ் வந்து நல்லா வெந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி வடிச்சிட்டு அதை வந்து இந்த மாதிரி பச்சை தண்ணியில் நல்லா கழுவி எடுத்தோன்னா நூடுல்ஸ் வந்து ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக வரும். நம்ம சமைக்கிறதுக்கும் வந்து ஈஸியாக இருக்கும், கொல கொலன்லாம் ஆகாது. இது நல்லா நூடுல்ஸ் ஆறட்டும். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நம்ம பச்சை பட்டாணியும் பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் வற்றி உலர்ந்துருச்சு. இப்போ அதை அப்படியே ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருவோம். இப்போ இதை நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சதுக்கப்புறமா நம்ம அடுத்தது வந்து பவுடர்லாம் அரைக்க ஆரம்பிச்சிருவோம். இன்றைக்கி வந்து நான் கொஞ்சம் மிளகு பொடி, சீரக பொடி அதெல்லாம் அரைக்க போகிறேன். மிளகு பொடி வந்து எங்கள் வீட்டில் ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகும். அதனால் ஒரு 1/4 கிலோ மிளகு எடுத்துகிட்டு அது பார்த்திங்கன்னா வாங்கி கொஞ்சம் 10-15 நாள் ஆயிடுச்சு. கொஞ்சம் நமத்த மாதிரி இருந்தனால வடை சட்டியில் சும்மா மீடியம் ஃப்ளேமில் ஒரு 2 வறு வறுத்துட்டு இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை அரைக்கணும். நீங்கள் வந்து புதுசாக அப்போ தான் மிளகு வாங்கிட்டு வந்தீங்க, நல்லா இருக்குது அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிடலாம். நல்லா பவுடராக தான் வரும். நான் வந்து கொஞ்சம் நமத்த மாதிரி இருக்குங்கிறனால தான் வறுத்துருக்கிறேன். இது வறுக்கணும்னு அவசியம் இல்லை. அடுத்தது வந்திங்கன்னா சீரக பொடி. சீரகத்தை வந்து இந்த மாதிரி எடுத்து லைட்டாக வறுத்துட்டு இதையும் வந்து நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். இது ஏன் வறுக்கிறோம் அப்படின்னா வறுத்து வச்சோன்னா நல்லா மணமாகவும் இருக்கும், ரொம்ப நாளைக்கும் ஸ்டோர் பண்ணலாம். சீரக பொடி வந்து எது எதுக்கு யூஸ் பண்ணலாம் பார்த்திங்கன்னா, நம்ம சப்போஸ் கரண்ட்டு போச்சுன்னா உடனே வந்து ரசம் வைக்கிறதுக்கு சீரகம் மிளகு பொடி தனித்தனியாக அரைச்சி வச்சுக்கிட்டோன்னா யூஸ் ஆகும். அதே மாதிரி பொரியலில் சேர்க்கலாம். குழம்புல கொஞ்சம் மேலாப்பில் தூவி விட்டோம்னா மணமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா சோம்பு பவுடர். சோம்பும் பார்த்திங்கன்னா லைட்டாக இந்த மாதிரி வறுத்துட்டு அதுக்கப்புறம் அரைச்சி வச்சுக்கலாம். சோம்பு பொடி பார்த்திங்கன்னா அதே மாதிரி பொரியலுக்கு போடலாம். நம்ம மட்டன் குருமா இல்லை நான் எம்டி சால்னா அந்த மாதிரிலாம் வைக்கணுன்னா மேலால தூவி விட்டோன்னா சூப்பராக வாசமாக இருக்கும். அதே மாதிரி சோம்பு பொடி வந்து நம்ம தக்காளி சாதம் வைக்கும்போது கடைசியாக மேலே ஒரு 4 4 ஒரு டீஸ்பூன் தூவிட்டு அதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்குனீங்கன்னா சூப்பராக இருக்கும் தக்காளி சாதம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு நான் சீரக பொடி அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து சோம்பும் பார்த்திங்கன்னா நல்லா ஆறிடுச்சு, அதையும் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கிளாஸ் பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா மிளகும் வந்து நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. நம்ம கடையிலலாம் வாங்குறத விட மிளகு இந்த மாதிரி வீட்டில் வாங்கி அரைச்சி வச்சோன்னா அதோடய வாசமே பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி பொடியெல்லாம் அரைச்சோடனே நல்லா ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் அதோடய வாசம்லாம் வந்து வெளியே போகாது. இந்த மாதிரி ஒரு சின்ன பாட்டிலையும் மிளகுத்தூளை கொஞ்சமாக போட்டு வச்சுக்குவேன். இந்த மாதிரி போட்டு வச்சோன்னா நம்ம முட்டை பொரிக்கும் போது தூவுறதுக்கு, சலாடில் எல்லாம் தூவுறதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், வாசமும் வந்து வெளியே போகாது. இது எல்லாத்தையும் அரைச்சி முடிச்சுட்டு க்ளீன் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே லன்ச் டைம் வந்துருச்சு. என் பையனும் பசிக்குதுன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டான். ஸோ இஞ்சிக்கு வேலை மட்டும் கொஞ்சம் இருந்தது. ஸோ இஞ்சி தோல் எடுத்து அரைச்சி வச்சிடலான்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அன்றைக்கி டைம் ஆனனால முடியல. ஸோ இஞ்சியை மட்டும் கழுவி வச்சிடலான்னு சொல்லிட்டு இஞ்சியை வாஷ் பண்ணி வச்சேன். இஞ்சி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் நிறைய மண் இருக்கும். நீங்கள் ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணி வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இஞ்சியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்டோர் பண்ணிங்கன்னா ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். நான் எப்பயுமே வந்து சும்மா அப்போதைக்கே உரிக்கணும், தோல் உரிக்கணும் அப்படின்னாலும் நான் வாஷ் பண்ணிடுவேன். ஏன்னா இல்லாட்டி நம்ம தோல் உரிக்கும் போது கையில் ஃபுல்லாக மண்ணு மண்ணாக ஒட்டும். ஸோ நல்லா நம்ம இஞ்சியை அலசிட்டு அதுக்கப்புறம் நல்லா காஞ்சதுக்கப்புறம் தண்ணியெல்லாம் பார்த்திங்கன்னா சுத்தமாக காயணும். அதுக்கப்புறம் தான் நம்ம எடுத்து ஒரு வேளை ஃப்ரிட்ஜில் வைக்கணும் அப்படின்னா வைக்கணும். இல்லாட்டி ஈரத்தோடு வச்சிங்கன்னா இஞ்சி வந்து அழுகி போயிடும். நல்லா காஞ்சதுக்கப்புறமா இப்போ இந்த 4 இஞ்சி கவர்லேருந்து எடுத்தேன் பார்த்தீங்களா, அது வந்து போன மாதம் நான் எடுத்து வச்சது. ஸோ அப்படியே இருக்குது பாருங்கள், எதுவுமே ஆகலை. இப்போ இந்த மாதத்துக்காக ஒரு 4 இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். இந்த இஞ்சி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது இஞ்சி டீ வைக்கிறதுக்கு, அப்புறம் ஏதாவது இஞ்சியில் ஏதாவது பண்ணணுன்னா அதுக்காக நான் எடுத்து வைப்பேன். ஸோ இந்த மாதிரி இஞ்சி நல்லா காஞ்சதுக்கப்புறம் தான் எடுத்து வைக்கணும், ஈரத்தோடு எடுத்து வச்சிடாதீங்க. இப்போ வந்து நூடுல்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த நூடுல்ஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். நான் இந்த நூடுல்ஸ் பண்ணுற வீடியோ எடுக்கலை, ஏன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும் அப்படிங்கிறனால. உங்களுக்கு இந்த ரெசிபி வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் இன்னொரு நாள் ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் நூடுல்ஸ் பண்ணதுக்கப்புறம் என் பையனுக்கு வந்து கெச்சப் ஊற்றி நூடுல்ஸ் கொடுத்துட்டு, இது வந்து ப்ளைன் நூடுல்ஸ் தான், வேறு எந்த வெஜிடபிள்ஸ் சிக்கன் எதுவுமே போடலை. செய்யறது ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா பிரியாணி டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ இந்த நூடுல்ஸ் ரெடியானதுக்கப்புறம் அவனுக்கு கெச்சப் ஊற்றி கொடுத்துட்டு நான் கொஞ்சம் ஊறுகாய் வச்சு சாப்பிட்டேன். எனக்கு எப்பயுமே வந்து நூடுல்ஸாக இருக்கட்டும் இல்லை சேமியாவாக இருக்கட்டும் ஊறுகாய் வச்சு சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். என் பையனுக்கு ஊறுகாய் பிடிக்காது அப்படிங்கிறனால கெச்சப் ஊற்றி மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டேன். அவ்வளோதான். இதுதான் என்னோடய அன்னைக்கு நான் செஞ்ச வேலைகளை உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இது ஒரு சிம்பிளான vlog தான். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். Take care, bye.